Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கும் அண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை என்பார்கள். அப்படி கூட அல்ல, பனம்பழம் விழப்போவது தெரிந்து உட்கார்ந்து பனம்பழத்தோடு சேர்ந்து விழுந்த கதை அவருடையது. அண்ணாமலை போராட்டம் அறிவித்தாராம், அதனால்தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கினார்களாம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது சாலைகளில் நிழற்குடை அமைப்பதைப் போல ஒரு நாள் இரவில் செய்துவிடும் திட்டமல்ல, இவர் போராட்டம் அறிவித்ததும் திறந்து விடுவதற்கு என்று முரசொலி கூறியுள்ளது. அண்ணாமலை அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார் போலும். ஆகஸ்ட் பதினேழு அன்று அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். தொடங்கி வைத்துவிட்டதால் தனது போராட்டம் ரத்து என்று அறிவித்துள்ளார் அண்ணாமலை. கடந்த ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்த போது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடிவுற்று விட்டது, உபரி நீர் வரத்து தொடங்கியதும் திறந்து விடலாம், அநேகமாக ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு தொடங்கி வைத்து விடலாம் என்று சொன்னார்கள். திட்டத்தை தொடங்கப் போகிறார்கள் என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு போராட்டம் அறிவித்தார் அண்ணாமலை என்று உடைத்து விட்டார் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தலைவர் ஈஸ்வரன். ஒரு மாதத்துக்கு முன் தேதி திட்டமிடப்பட்டு விழா ஏற்பாடுகள் நடந்து வருவதை தெரிந்து கொண்டு போராட்டம் அறிவித்தார் அண்ணாமலை. இவர் இப்படி என்றால் பழனிசாமி என்ன சொல்கிறார் என்றால், இரண்டரை ஆண்டு காலம் தாமதமாக இத்திட்டத்தை திறந்துள்ளார்கள் என்கிறார். இந்த தாமதம் எதனால் வந்தது? பழனிசாமி இதற்கான நிதியை மொத்தமாக ஒதுக்கினாரா என்றால் இல்லை. தொன்னூறு விழுக்காடு பணிகளை அதிமுக ஆட்சியில் முடித்துவிட்டதாக பழனிசாமி பொய் சொல்லி இருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அறுபத்தி ஏழு விழுக்காடு பணிகள்தான் முடிவுற்றுள்ளது என்று இத்திட்ட பொறியாளர் சிவலிங்கம் பேட்டி தந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி ஐம்பது விழுக்காடு பணிகள் முடிவுற்றதாக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபது அன்று அறிவித்துள்ளார்கள். பச்சை பொய் பழனிசாமியின் குணம் தோற்ற பிறகும் மாறவில்லை. திட்டத்துக்கு தேவையான நிதியை முழுமையாக ஒதுக்கியும் நிலம் கையகப்படுத்துவதில் இருந்த பிரச்சனையை தீர்த்தும் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி காட்டியதுதான் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சாதனையாகும் என்று முரசொலி கூறியுள்ளது. கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்து மக்களின் பல்லாண்டு கனவு திட்டம் இது. ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் வறட்சி மிகுந்த பகுதிகளில் உள்ள குளம், குட்டை, ஏரிகளில் தண்ணீர் நிரப்பி நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டமாக இது அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கின் போது ஆற்றில் வீணாகும் தண்ணீரை வறட்சி பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உருவாக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் விவசாயிகள் கோரிக்கையை வைத்தனர். ஆனால் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக வந்த பிறகுதான் அதற்கு கொள்கை வடிவம் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞரால் கொள்கை ரீதியாக ஏற்கப்பட்ட திட்டம்தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அதற்கு முன்பெல்லாம் இதற்கு பவானி திட்டம் என்றுதான் பெயர். அதனை அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக பெயர் சூட்டியவரே கலைஞர்தான்.
அடுத்து வந்த அதிமுக ஆட்சி அதற்கு எதுவும் செய்யவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞர் அதனை செயல்படுத்தும் முயற்சி எடுத்தபோது ஆட்சி கலைக்கப்பட்டது. அடுத்து வந்த அதிமுக ஆட்சியும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எதுவுமே செய்யவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த தலைவர் கலைஞர் இத்திட்டத்தின் முதல் கட்டமாக கோவைக்கு குடிநீர் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த அதிமுக அரசு அடுத்த கட்ட பணிகளை செய்யவில்லை. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அத்திக்கடவு பேஸ் டூ திட்டத்தை முதலமைச்சர் கலைஞர் செயல்படுத்தினார். சரவணம்பட்டி அருகில் பிரதான சென்ட்ரல் வாட்டர் டேங்க் கட்டப்பட்டது. கோவை முழுவதும் குழாய்கள் பதிக்கப்பட்டது. ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. உலக வங்கி, நபார்ட் வங்கி, ஜப்பான் வங்கி ஆகியவை கடன் தர முன்வந்தன. ஆட்சி மாறியது. அடுத்து வந்த அதிமுக ஆட்சி எதுவும் செய்யவில்லை. அத்திக்கடவு குடிநீர் வழங்கலையே முடக்கிவிட்டார்கள். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசிடமிருந்து கடிதம் வந்தது. ஆனாலும் அதிமுக அரசு எந்த முயற்சியும் செய்யவில்லை. திட்டத்திற்கான நிலத்தை கையகப்படுத்த எந்த முயற்சியும் செய்யவில்லை என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.